விஜயின் கடைசி திரைப்படத்தில் பிரபல நடிகர் பாபி தியோல் இணைந்திருப்பதை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய விஜய் கோட் படத்திற்கு பிறகு ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஹெச் வினோத் படத்தில் மட்டுமே நடிக்கப் போவதாகவும் அதன் பிறகு படத்தில் நடிக்கப் போவதில்லை என்றும் அறிவித்தார். இந்நிலையில் thalapathy 69 படத்தின் அப்டேட்டுகளை படக்குழு வெளியிட தொடங்கியுள்ளது. thalapathy 69 படத்தில் பாலிவுட் நடிகர் பாபி தியோல் நடிப்பதாக படத்தின் தயாரிப்பு நிறுவனமான KVN தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. விஜயின் கடைசி படத்திற்கு பிரபல இசையமைப்பாளர் அனிருத் இசையமைத்துள்ளார்.
வங்கதேசத்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரை ஒயிட் வாஷ் செய்த இந்திய அணி இந்த போட்டியின் மூலமாக பல சாதனைகளையும் படைத்துள்ளது.
இந்தியா வந்துள்ள வங்கதேச கிரிக்கெட் அணி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடியது. சென்னையில் நடந்த முதல் போட்டியில் வென்ற ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கான்பூரில் நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் வெற்றி வாகை சூடியது. மழையால் 2 நாட்கள் முழுமையாக விளையாடப்படாத நிலையில் இந்த போட்டியில் முடிவு கிடைக்குமா என கேள்வி இருந்தது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்ல இந்த போட்டியின் முடிவும் இந்திய அணிக்கு முக்கியம் என்பதால் வெற்றிக்கான அதிரடி வியூகத்தை கையாண்டது ரோஹித் படை. அபாரமாக விளையாடிய இந்தியா அதிரடி பேட்டிங், அசத்தலான பந்து வீச்சால் வங்கதேசத்தை ஊதித் தள்ளி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி முத்திரையை பதித்தது. இரண்டாவது டெஸ்டில் 2 இன்னிங்ஸ்களிலும் அரை சதம் விளாசிய ஜெய்ஸ்வாலுக்கு ஆட்டநாயகன் விருது அளிக்கப்பட்டது. தொடரில் 11 விக்கெட்டுகள் சாய்த்ததுடன் சென்னை டெஸ்டில் சதம் விளாசி அசத்திய அஸ்வின் தொடர் நாயகன் விருது வென்றார். இந்த வெற்றியின் மூலம் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரேங்கில் 74.24 புள்ளிகளை பெற்றுள்ள இந்திய அணி முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஃபைனல் செல்வதற்கான வாய்ப்பையும் இந்தியா தக்க வைத்துள்ளது. அத்துடன் டெஸ்ட் போட்டிகளில் பல சாதனைகளையும் இந்தியா படைத்துள்ளது. குறிப்பாக சொந்த மண்ணில் இந்தியா தொடர்ச்சியாக வென்ற 18வது போட்டியாக இது அமைந்துள்ளது. 2 முறை தொடர்ச்சியாக 10 வெற்றிகளை பெற்ற ஆஸ்திரேலியா அடுத்த இடத்தில் உள்ளது. 180வது வெற்றியை பதிவு செய்த இந்தியா அதிக வெற்றிகளை பெற்ற அணிகளில் தென்னாப்பிரிக்காவை பின்னுக்கு தள்ளி 4ஆம் இடத்தை பிடித்துள்ளது. அதேபோல ஒரு டெஸ்ட் போட்டியில் ஓர் அணி பெற்ற அதிகபட்ச ரன் ரேட்டாகவும் இப்போட்டி அமைந்தது. T20 மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் ஆடுவது போல இந்திய அணி அதிரடி காட்டியதால் இந்த சாதனை கிட்டியது. அதேபோல 2 நாட்கள் போட்டி நடக்காத போதும் போட்டியை வென்ற அணிகள் பட்டியலில் இந்தியா நுழைந்துள்ளது. இங்கிலாந்து இதுபோல 4 முறை இப்படி வென்றுள்ளது. 11வது முறையாக தொடர் நாயகன் விருது வென்ற அஸ்வின் முரளிதரனின் சாதனையை சமன் செய்தார். தென்னாப்பிரிக்காவின் காலிஸ் அடுத்த இடத்தில் உள்ளார். இப்போட்டியில் மின்னல் வேகத்தில் ரன்களை குவித்த இந்தியா டெஸ்டில் அதிவேகமாக 50, 100, 150, 200 மற்றும் 250 ரன்களை கடந்த அணி எனும் அபார சாதனையையும் படைத்தது.